கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னால் இந்த காணொலி வழியாய் உங்களை சந்திக்கிறதுல, இந்த வார்த்தையை கொண்டு வருகிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக போகலாம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியா சொல்கிறது, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனை உயர்த்தின இயேசுவை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் புத்தகத்துல ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, சீமோன் பேதுரு என்கிற ஒரு மனிதன் மீன்களை பிடிக்க முடியாதபடிக்கு கரையில நின்று கொண்டு தன்னுடைய வலைகளை அலசி கொண்டிருந்தான் என்று. ரா முழுவதும் அவன் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் கிடைக்கா கிடைக்காதவனாய் அவன் காணப்பட்டான். இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கடற்கரையிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கும் போது அதுல சீமோன் பேதுருடைய படகு நின்று கொண்டிருக்கிறது. ஆண்டவர் படகை பார்த்தார், அது காலியாய் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. ஒரு மீனும் அகப்படாத ஒரு பக படகாய் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த படகுல ஏறி போதகம் பண்ணும்படியாக ஜனங்கள் அவரை நெருக்கினபடினாலே அந்த படகுல ஏறி சற்றே தள்ளி நின்று அவர் போதகம் பண்ணினார் என்று வேதம் சொல்கிறது. மாத்திரமல்ல, சீமோனை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ற ஒரு வார்த்தை, ஆழத்துல கொண்டு போய் உங்களுடைய வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். சொல்லும் பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே, நாங்கள் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், மீன்களை பிடிக்க முடியாத வலைகளை போட்டோம், ஆனா ஒரு மீனும் எங்களுக்கு அடை அகப்படவில்லை. அதனால நாங்கள் கரைக்கு கொண்டு வந்துட்டு வலைகளை நாங்கள் பழுது பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார். இன்றைக்கும் கூட எத்தனையோ முறை அநேக பிசினஸ் நீங்க பண்ணிருக்கலாம், இல்ல அநேக தொழிலை நீங்க செஞ்சிருக்கலாம், இல்ல அநேக காரியங்களுக்குள்ள நீங்க போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்தான்னு சொல்றார், உங்களுடைய படகை உங்களை ஆண்டவரத்தில் நீங்க கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை நிரப்ப வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த படகை மாத்திரம் பார்க்கல, அவனுடைய வாழ்க்கையும் பார்த்தார். இன்றைக்கும் இயேசுவானவர் உங்க வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய செயல்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் போராட்டம், எதை எடுத்தாலும் உபத்திரவம், எதை எடுத்தாலும் கண்ணீர், எதை எடுத்தாலும் வியாகுலம் நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிங்க. சீமோன் பேதுரு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். கர்த்தர் அவனிடத்துல சொன்ன வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டான். அவன் சொல்றான், லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வார்த்தையில, ஆண்டவரே, நீர் சொல்கிற அந்த வார்த்தையின்படியே நாங்கள் செய்கிறோம் என்று சொன்ன மாத்திரத்துல ஆழத்துல கொண்டு போய் படகுல அந்த வலைகளை கடல்ல போடும் பொழுது அங்க நடக்கிற சம்பவம், வலை குடியத்தக்கதான மீன்களை அவர்கள் பிடிக்க ஆரம்பித்தார்கள். பக்கத்துல இருந்த படகுல இருக்கிறவங்களாம் சைகைகளை காட்டி எங்களுக்கு உதவும்படி நீங்க எங்க இடத்துல வாருங்கள் என்று சொன்னார். மாத்திரமல்ல, அந்த படகு நிரம்பினது மாத்திரமல்ல, இன்னொரு படகையும் சேர்த்து நிரப்ப கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். இவைகளை கண்ட சீமோன் பேதுரு அவரிடத்துல தாழ விழுந்து ஒரு வார்த்தை சொன்னார், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன் என்று. இன்றைக்கும் கூட உங்களுடைய பாவத்தை நீங்க அறிக்கையிட்டு, ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு உங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு சீமோன் பேதுருவை ஒரு வார்த்தை சொல்லி சொல்றாரு, இதுவரைக்கும் நீ மீன்களை பிடிக்கிறவனாய் இருந்தாய், இனி மனுஷர்களை பிடிக்கிறவர்களாய் நான் உன்னை மாற்றுவேன் என்று. என் பின்னே வா என்றார். அவன் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருக்கு பின்பதாக அவன் நடந்து போனான். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்தான்னு சொல்றாரு, இனி நீங்க உலகத்துக்குரிய காரியங்களை மாத்திரமல்ல, ஆவிக்குரிய காரியத்தில் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் கர்த்தர் உங்களை உயர்த்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வீங்களா? அவரை பிடிச்சுக்கிடுவீங்களா? ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, இனி உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். பேதுரு அவனிடத்த விசேஷித்த குணம் உண்டு. அறிஞர்கள் அவனை குறித்து ஆராய்ச்சி செய்தவர்கள் சொல்றாங்க, கடல்ல அந்த மனுஷன் பேதுருவானவன் போகும் பொழுது அந்த அங்க இருக்கிற அந்த நீரை அள்ளி அவன் முகர்ந்து பார்த்தே சொல்லுவானா, இந்த இடத்துல இந்த விதமான மீன் இருக்குது என்று. அப்பேற்பட்ட ஒரு மனுஷனுக்கு அன்று இரவு ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனா இயேசுவுடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல இரண்டு படகுகள் அமிழத்தக்கதான மீன்களை அவன் பிடித்தான் என்று. இன்றைக்கும் உங்களை பார்த்தான்னு சொல்றேன், இது வரைக்கும் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை, தோஞ்சு போயிருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையின்படியே நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் இன்றைக்கே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே.
இதோ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனுக்காக, சகோதரிக்காக ஆண்டவரே இந்த வேளை நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இதுவரைக்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று ஆண்டவரே அங்கலாய்த்து ஏமாந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறுவதாக. இப்பொழுதே கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை அக்னி இறங்கட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகள் உடைவதாக. கர்த்தர் ஆண்டவரே இதுவரைக்கும் காணாத அதிசயத்தை அற்புதத்தை கர்த்தர் இவர்களுக்குள்ள கர்த்தர் செய்வீராக. இவர்கள் படகு என்கின்ற வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க வாங்கப்பா. நீங்க எந்த இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்ததே ஆண்டவரே. இவர்கள் உம்மிடத்துல கூப்பிடுகிறார்கள் ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், உம்மிடத்துல கெஞ்சி மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன். பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி சகோதரி, நீர் ஆசீர்வாதத்தை உயர்த்தும். இதுவரைக்கும் வெக்கப்பட்டு போன தோல்வியாய் இருந்த அத்தனை காரியங்களையும் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் கர்த்தர் நிரப்பி ஆசீர்வாதத்தை உயர்த்துவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கட்டாயம் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தை உயர்த்துவாராக. ஆமென்.